சகோதரி திருமதி புவனேஸ்வரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆன்மீக சுற்றுலா எப்போது அமையும்? நம்ம எல்லாமே இன்ப சுற்றுலா கேள்விப்பட்டிருப்போம், பயண சுற்றுலா கேட்டிருப்போம், ஒரு ட்ரிப்பு போவோம். ஆனால் அவங்க ஆன்மீக சுற்றுலா எப்போ அமையும், யாருக்கு அமையும் அப்படிங்கிறத பற்றி பேச வராங்க. வாங்க சகோதரி, வந்து பேசுங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
குரு வாழ்க, குருவே சரணம். இனிய மாலை வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பான இனிய மாலை வணக்கம். வீரசக்தி விநாயக பெருமானை போற்றி போற்றி. குரு வாழ்க, குருவே சரணம். மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகரண விளம்பிர சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. குரு வாழ்க, குருவே சரணம். எனக்கு என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் ஜோதிடம் கற்றுத்தந்த குருமார்களுக்கும் எனக்கு என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்கி இங்கு பேச வாய்ப்பளித்த லலிதாம்பிகை ஜோதிட நிலையம் சகோதரிகளின் ஏழாவது மாதாந்திர கருத்தரங்குக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களையும் வணங்கி என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு ஆன்மீக சுற்றுலா எப்போது அமையும் என்பதை பேச வந்துள்ளேன். இந்த தலைப்புக்கு வாய்ப்பு இந்த தலைப்பை பேச வாய்ப்பு கொடுத்த திருப்பூர் சகோதரிகளுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஒருவரது ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மற்றும் பாவங்களின் அடிப்படையில் இந்த பயணம் அமைகிறது. சிலருக்கு அடிக்கடி பயணம் செய்யும் யோகம் இருக்கும், வேறு சிலருக்கு அந்த யோகம் இருக்காது. ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து மூணு ஒம்பது பன்னிரெண்டாம் பாவகத்தில் வந்து குரு பகவான் இருக்கும்போது இந்த பயணம் வந்து அந்த ஆன்மீக சுற்றுலா வந்து பயணம் ஏற்படுகிறது. மூன்றாம் பாவகம் வந்து டெய்லியும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறது அல்லது அடிக்கடி ஒரு பஸ் ஏறி போகிறது, உள்ளூர்லேயே போகிறது வந்து மூணாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கும்போது போவோம். இதே வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது வெளியூர் வெளி மாநிலம் அப்படி போவோம். அது கோச்சார குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும்போது அப்போ கேது பகவானை பார்த்தா அது வந்து நீண்ட தூர பயணம், அதாவது காசி ராமேஸ்வரம் இது போன்ற பயணங்களுக்கு போகிறதுக்கு வழிவா வழிபாடு செய்து கொடுக்கும். பன்னெண்டாம் பாவத்துல இருந்தால் வெளி மாநிலம் இடமாற்றம், அதாவது வாழ்க்கையே வந்து அங்கே போய் வாழ்கிற மாதிரி ஒரு இதை வந்து செஞ்சு கொடுக்கும். உதாரணமாக மூணாம் பாவத்தில் ராகு இருந்தால் அடிக்கடி பயணம் ஏற்படும். ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் வெளிநாடு தொடர்பான இந்த இன்ப சுற்றுலா மாதிரி போவாங்க. பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தால் அடிக்கடி இடமாற்றம், வெளிநாடு வெளியூர் அப்படி அடிக்கடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பொதுவாக வந்து குரு சுக்கிரன் போன்ற அந்த சுபகிரகங்கள் அந்த திசை குரு தசை நடக்கும்போது சனி புத்தி அது மாதிரி இருக்கும்போது இந்த ஆன்மீக பயணம் வந்து அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். நம்மளே போகணும்னு நினைக்க மாட்டோம், ஆனால் அடிக்கடி அது போகிற மாதிரி தான் வரும்.
அது வந்து ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். அதாவது அந்த பாக்கியஸ்தானத்தில் அது அதிர்ஷ்டம், ஆன்மீகம், வெளியூர் பயணம் இதெல்லாம் வந்து அந் அந்த ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரும்போது தான் இதெல்லாம் வந்து நம்ம செய்ய புண்ணிய காரியங்கள், கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது, அன்னதானம் செய்வது, இதை மாதிரி முக்கியமான வேலையெல்லாம் செய்கிறது வந்து இந்த ஒன்பதாம் பாவத்தில் குரு பகவான் கோச்சார குரு பகவான் பார்க்கும்போது இது வந்து தம் நமக்கே தெரியாத நம் நம்மளையே நான் அறியாத நம்ம செய்வோம். இது இந்த ஒன்பதாம் இடம் வந்து ஆன்மீகம் ம மற்றும் மத நம்பிக்கையில் வந்து மத நம்பிக்கையில் ஈடுபாடு அதிகம் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு ஜாதகத்தை வந்து கோச்சார குரு பகவான் வந்து ஒம்போதுலேருந்து அஞ்சாம் பருவையாக லக்னத்தையும் ஒன்பதாம் பருவை பூர்வ புண்ணிய பற்றியும் பார்க்கும்போது இந்த ஆன்மீக பயணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து செய்வோம். குரு மற்றும் சுக்கிரன் சேர்க்கை அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு நிறையா நேரம் நிறையா நாள் நம்ம போகணும்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் அது போகவே முடியாது, தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த இந்த நிலை வந்து சுக்கிரனும் குருவும் பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக அப்போ போகிற சூழ்நிலை வரும். அதுக்கப்புறம் கோச்சார குரு வந்து மூணாம் இடத்துல ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடத்தை கோச்சார பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் வந்து தினமும் ஆலய தரிசனம் நம்ம போகலாம் அப்படிங்கிற எண்ணமும் உருவாகும். நீண்ட தூரம் பயணம் சஞ்சாரிக்கும் போது ஆன்மீக சுற்றுலா, தீர்த்த யாத்திரை, அதாவது கேது பகவான் வந்து குரு பகவானை பார்த்தாலோ அல்லது அது சம்பந்தம் ஏற்பட்டாலோ ஆன்மீக சுற்றுலா தீர்த்த யாத்திரை அடிக்கடி செய்வோம் செல்வாங்க. மாத கணக்கில் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. குரு தசை, சனி சனி கேது தசாபுத்தி காலங்கள்லையும் இந்த தீர்த்த யாத்திரை ஆன்மீக தேடல் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து திதிசூன்யம், அவயோகி இதெல்லாம் வந்து போகிறதுக்கு தடங்கள் ஏற்பட்டே இருக்கும். அது வந்து இந்த மாதிரி குரு குரு வந்து பார்வை இருக்கும்போது, அந்த குரு குரு தசை நடக்கும்போது அந்த பகவான் குரு பகவான் வந்து நம்மளோட ஐந்தாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் காலங்களில் திதிசூன்யம், அவயோகி, இப்போ அப்புறம் அவயோகி, முடக்கு, இந்த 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 பிரச்சனைகள்லாம் அப்போ தான் ஒரு தீர்வு கிடைக்கும் நம்மளுக்கு. உதாரணமாக என்னோட நண்பர் கூட இப்போ இப்போ சொன்னாங்க, நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேங்க, என்னோட அவயோகியை வந்து யாருமே சொல்லலை, அவயோகிக்கு போனதுக்கப்புறம் தான் நான் வந்து அவயோகி கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் முடக்கு கோயிலுக்கு போய் என்னோட க கர்ம காரியத்தெல்லாம் கழிச்சிட்டு வந்தேன், அது வரைக்கும் என்னால் முடியவே இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி என்னைக்கு நம்ம அவயோகியை கிளியர் பண்ணுறோமோ அன்னைக்கு அதுக்கப்புறம் தான் நம்மளோட எல்லா சுப இது நிகழ்வுகளும் நடக்குது அப்படிங்கிறது இந்த தீர்த்த யாத்திரை போகும்போது தான் சொல்கிறாங்க.
இதுக்கு பிரதா பிரதானமான கிரகங்கள் எதுனா கேது ஆன்மீக தீர்த்த யாத்திரை, அதாவது குரு கேது அந்த இணைவு அது பார்க்குறப்ப தான் இந்த வெளியூர் பிரயாணம், அந்த தீர்த்த யாத்திரை போகிறது, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு சரியான ஒரு நேரமாக இருக்குதுங்கிறது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.